அனைவருக்கும் வணக்கம். இன்று கொம்மடிக்கோட்டை பாலாம்பிகை அம்மன் திருக்கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். தெய்வத்தை தெய்வமாகவே வணங்குவது ஒரு வகை என்றால், அந்த கடவுளை தங்களுக்கு இஷ்டமான வடிவில் ஆராதிப்பது மற்றொரு வகை. அந்த வகையில் முனிவர்கள், சித்தர்கள் போன்ற பலர் அன்னை பராசக்தியை பாலாம்பிகையாக, அதாவது குழந்தை வடிவினளாக ஆராதித்து பலன் பெற்ற தலம் கொம்மடிக்கோட்டை. சிவபெருமான் மன்மதனை எரித்த பின்னர் அவனது சாம்பலில் இருந்து பண்டாசுரன் எனும் அசுரன் தோன்றினான். அவன் கடும் தவம் இருந்து ஈசனிடம் கருவில் பிறக்காத பெண் மூலமே எனக்கு இறப்பு வர வேண்டும் என்ற அரிய வரத்தை பெற்றான். அதன்பின் ஆணவத்தோடு அனைவரையும் துன்புறுத்தினான். அவன் கொடுமைக்கு அஞ்சி எல்லோரும் பராசக்தியிடம் வேண்டினார்கள். பராசக்தி லலிதாம்பிகையிடம் கூற, உடனே லலிதாம்பிகை தான் அணிந்திருந்த ஆபரணத்திலிருந்து 9 வயது பெண் குழந்தையை உருவாக்கினாள். அந்த சிறுமிக்கு பாலா என பெயரிட்டு தன் சக்திகளையும் ஆயுதங்களையும் வழங்கினாள். அவற்றை பெற்றுச் சென்று பண்டாசுரனையும் அவனது புதல்வர்களையும் வதம் செய்தாள் பாலாம்பிகை. பாலா என்ற சமஸ்கிருத சொல்லை தமிழில் வாலை என்று கூறுகிறார்கள். சித்தர்களில் வழிபடும் தெய்வமாக தாயாக இருப்பவள் பாலா. கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. வடக்கு வாயில் வழியே சென்றால் கொடிமரம், நந்தியம்பெருமான் பலிபீடம் உள்ளது. கோவில் முழுவதும் கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இரு சித்தர்களின் சன்னதி அருகில் மிகப்பெரிய கற்கோவிலாக பாலாம்பிகை அம்மனுக்கு தனி கோவில் உள்ளது. கருவறையில் பாலாம்பிகை இரு கரங்களுடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாள். அர்ச்சகர் 5 முக தீபத்தை காட்ட அம்பிகை பக்தி பெருக்குடன் கண்ணீர் மல்க வணங்குகிறோம். அந்த தீப ஒளியில் 9 வயது சிறுமி துள்ளி குதித்து நமக்கு அருள்பாலிக்க ஓடி வருவது போல உணர்கிறோம். அபிஷேக நீரில் வேப்பிலையை அரைத்து கலந்து அதை சித்தர்களுக்கு படைத்து பக்தர்களுக்கு தீர்த்தமாக வழங்குகிறார்கள். அதை சிறிதளவு பருகினாலே உடலில் எந்த நோய் இருந்தாலும் முழுமையாக நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அடுத்து திருமாத்திரைகள் என்று சிறு சிறு உருண்டை வடிவில் உள்ள பிரசாதத்தை கொடுக்கிறார்கள். அவையும் பிணி போக்கும் வல்லமை உள்ளவையாம். கோவிலின் பின்புறம் அம்மிகள் பல உள்ளன. மஞ்சனத்தி இலை, வில்வ இலை, புளிய இலை, விபூதி, எலுமிச்சை சாறு ஆகியவற்றை பக்தர்களே அம்மியில் வைத்து அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக காய வைத்து சித்தர்கள் முன் பூஜை செய்து அவர்களும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் கொடுக்கிறார்கள். தலவிருட்சமான மஞ்சனத்தி மரம் மற்றும் நாகலிங்க மரம் உள்ளன. சித்தம் தெளிவாகி மன அமைதி கிடைக்க, மகப்பேறு மணப்பேறு கிட்டிட, உடல் நோய்கள் குணமாக இங்கு வந்து நம்பிக்கையுடன் வழிபட்டால் நிச்சயம் நற்பலன் பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஓம் சக்தி. நன்றி. வாழ்க வளமுடன்.